வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் தொண்டமானாறு தனு வெளியீட்டகத்தினால் நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வினாத்தாள் வந்து நமது கல்வி நிலையத்தில் கற்கின்ற மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட வினாத்தாள். இந்த வினாத்தாள் வந்து பகுதி இரண்டில் ஏழாவது வினாவாக வந்த கூட்டல் விருத்தி தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளைகள், லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குதுன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ தொடர்பான கருத்துக்கள் இருந்தாலும் அதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட நீங்கள் எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் மறக்காமல் பதிவிடுங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தால் கட்டாயம் உங்களோட நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இந்த வீடியோவில் வந்து மாணவர்கள் கதைக்கிற வாய்ஸை வந்து கட் பண்ணி என்னுடைய வாய்ஸ் மட்டும் விளங்குற மாதிரி ரெக்கார்ட் பண்ணி அதில் பிறகு அந்த சந்தேகங்கள் கிளியர் பண்ணுற அந்த பகுதிகளையும் கட் பண்ணி கட் பண்ணி போடுறதால தான் வீடியோ வர்றதுக்கும் தாமதமாகுது. அந்த அடிப்படையில் நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளில் இணைந்து கொள்வதன் மூலம் ஒவ்வொரு பாடப்பரப்பும், இது வந்து பேப்பர் கிளாஸ் வீடியோ இந்த ரெக்கார்டிங், பேப்பர் கிளாஸ் வகுப்பு இந்த ரெக்கார்டிங், இதே வந்து பாட சிலபஸ் கிளாஸ் வந்து கொஞ்சம் பிரியோசனமாக இருக்கும். ஒவ்வொரு பாடப்பரப்பும் உங்களோட கலந்துரையாடப்பட்டு அறிமுகமாகும். அந்த அடிப்படையில் நீங்கள் இல்லை இல்லை உங்களோட தம்பி தங்கைகள் கணிதத்தை தெளிவாகவும் புரிதலோடையும் கற்றுக்கொள்ளணும் என்ற ஆசை இருந்தால் தாராளமாக என்னோட இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
வினா இலக்கம் ஏழு. கோவில் திருவிழா ஒன்றில் வர்ண மின்குமிழ்கள் பின்வருமாறு பொருத்தப்பட்டுள்ளன. ஒவ்வொரு இடத்திலும் பச்சை நிற மின்குமிழ்கள் முதலாம் நிறையில் இருபதும், ஒவ்வொரு இடத்திலும் தான் போட்டிருக்கு, பச்சை நிற மின்குமிழ்கள் முதலாம் நிறையில் இருபதும், அடுத்த நிறையில் இருபத்தி நாலும், அதற்கடுத்த நிறையில் இருபத்தெட்டு என்றவாறு ஒரு கோலத்தில் அதிகரித்து செல்லுமாறும் செல்லுமாறு இறுதி நிறையில் தொண்ணூத்தாறு மின்குமிழ்களும் பொருத்தப்பட்டுள்ளன. ஓரிடத்தில் என்று சொல்லியிருக்கலாம். என்ன இது ஒரு க ஒரே கதை தான். நிறைகளாக மின்குமிழ்கள் ஒன்றுக்கு கீழே உண்டா பொருத்தப்பட்டிருக்கு. முதலாவது நிறையில வந்து இருபது மின்குமிழ்கள் பச்சை நிறத்துல, முழுக்க முழுக்க பச்சை நிற மின்குமிழ்களாக தான் இந்த கதையின்படி இருக்கு. பிறகு வந்து இதுக்குள்ள வந்து வேறு நிறத்துல மின்குமிழ்கள் வந்து ஜாயிண்ட் ஆகுதோ தெரியல. ஸோ ஓரளவுக்கு அதை ரஃபாக ஒரு படம் கூறுறேன். ஒரு முதலாவது நிறையில இருபது பச்சை நிற மின்குமிழ்கள், அடுத்த நிறையில அதை விட ஒரு நாலு மின்குமிழ்கள் கூட இருபத்தி நாலு பச்சை நிற மின்குமிழ்கள், அடுத்த நிறையில அதை விட அடுத்த அதை விட ஒரு இன்னும் ஒரு நாலு மின்குமிழாக இருபத்தெட்டு மின்குமிழ்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கொண்டு போய் கடைசியாக கடைசி நிறையில எத்தனை மின்குமிழ்கள் இருக்குண்டா தொண்ணூற்றி ஆறு மின்குமிழ்கள் இருக்கிற மாதிரி ஒரு கோவிலில் மின்னலங்காரம் செய்யப்பட்டிருக்கு. இதுதான் அந்த கதை. மின்னலங்காரம் வந்து செய்யப்பட்டிருக்கு. சரி, இந்த மின்னலங்காரம் தொடர்பாக இங்கே கேட்கப்பட்ட கேள்விக்கு நாங்கள் வந்து மின் அலங்காரம் தொடர்பாக கேட்கப்பட்ட கேள்விக்கு நாங்கள் வந்து விட சொல்லணும். ரைட், என்னன்னு பார்ப்போம். ஓர் இடத்தில் மின்குமிழ்கள் பொருத்தப்பட்ட எத்தனை நிறைகள் உள்ளன? மொத்தமாக இந்த ஒரு இடத்துல, இதை மாதிரி வேறு வேறு இடங்களில் கூட மின் அலங்காரங்கள் பொருத்தப்பட்டிருக்கோ தெரியல, இந்த அலங்கார வளைவுகள் போல அடக்கு, அந்த மாதிரி ஒரு கதை போல அடக்கு. ஒரு இடத்துல எத்தனை நிறை இருக்கு அப்படின்றதான் கேள்வி. சரி, முதல்ல இது எத்தனை நிறை இருக்குண்டா முதல்ல இதை ஒரு எண்கோலமாக எழுதுவோம், இல்லைன்னா எங்களால் இதை யோசிக்கலாது. இருபது, இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, டொட் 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 டொட், கடைசி உறுப்பும் எனக்கு தெரியும் தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூத்தாறோட முடியுது. ஸோ இந்த கேள்வியை நான் எத்தனை நிறைகள் இருக்குன்னு காணணும்டா, இதுதான் வழி. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்லணுமெண்டா, நீங்கள் இந்த கேட்ட கேள்விக்கு நீங்கள் டக்குன்னு விட சொல்லுவீங்க, சரிதானே? நான் தான் எங்களோட வீட்டில் கடைசி பிள்ளை, உண்மையையும் அதுதான். எங்களோட சகோதரங்களுக்குள்ள நான் பார்த்தேன்டா, நான் தான் கடைசி பிள்ளை. நான் என்னுடைய வீட்டில் மூன்றாவது பிள்ளை. சரி, என் வீட்டில் மொத்தமாக எத்தனை பிள்ளைகள்? எங்களோட அம்மா அப்பாவுக்கு மொத்தமாக எத்தனை பிள்ளைகள் பிறந்தார்கள்? கேட்கப்பட்ட கேள்வி மூன்று. ஆனால் நான் அந்த அந்த கேள்விக்கு நான் எங்கே ஒரு இடத்துலையுமே விட சொல்லல. ஆனால் உங்களுக்கு எப்படி தெரியுமெண்டா, நீங்கள் தான் கடைசி பிள்ளைன்னு சொல்கிறீங்க சார், நீங்கள் மூன்றாவது பிள்ளைன்னு சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் தான் மொத்தமாக மூன்று பேர் தானே சார். ஓம், அதே தான் கதை. இங்கே தொண்ணூற்றி ஆறை வச்சு தான் நாங்கள் இந்த கேட்ட கேள்விக்கு விட கொடுக்கணும். தொண்ணூற்றி ஆறு எத்தனையாம் உறுப்பண்டு கண்டுபிடிச்சு மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். தொண்ணூற்றாறு எத்தனையாம் உறுப்புண்டு கண்டுபிடிக்கணும்னா முதல்ல இது எந்த விருத்திக்குரியது பிள்ளைகள்? கூட்டல் விருத்தியா பெருக்கல் விருத்தியா? நீங்கள் என்ன பெருக்கல் விருத்தி படிக்கல, நல்ல விஷயம். ஆனால் இது கூட்டல் விருத்தி. என்னென்னா எத்தனை எத்தனையா கூடுது? நாலு நாளாக கூடுது. அப்போ இந்த கூட்டல் விருத்தியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சூத்திரம் தான்டா, எஸ்என் சூத்திரம் டிஎன் சூத்திரம். இப்போ டிஎன் சமன் A plus N minus one into D. எஸ்என்னுக்கு ரெண்டு சூத்திரம் இருக்குது. ஆனால் எஸ்என் சூத்திரத்துல மே main N by two A plus L. இந்த சூத்திரத்தில் இந்த எல்லுக்கு பதிலாக எண்ணாம் உறுப்புக்கான சூத்திரத்தை பிறகிட்டது தான் ரெண்டாவது சூத்திரம். எஸ்என்னுக்கு ரெண்டு சூத்திரம் வருது. எஸ்என் பை எஸ்என் சமன் என் பை டூ, ஏற்கனவே இருக்கிற ஏ என்ன ஒரு ஏ ரெண்டு ஏ சக N minus one into D. இப்போ கேள்வி என்னண்டா, இது எத்தனையாம் உறுப்புண்டு காணணுமெண்டா இதை எண்ணாம் உறுப்புண்டு எடுத்துக்கொள்ள போறேன். அப்ப எந்த சூத்திரத்தை இங்க தூக்க போறேன்? முதலாவது சூத்திரமா டிஎன் சூத்திரமா எஸ்என் சூத்திரமா? வினா இலக்கம் மூன்றுக்கு பயன்படுத்த போறோம் டிஎன் சூத்திரம். அப்ப டிஎன் சமன் A plus N minus one into D என்ற சூத்திரத்துல எனக்கு இந்த முறை அந்த கடைசி உறுப்பு தெரியும். நான் என்ன உறுப்புன்னு எடுத்துக்கொண்டிருக்க அந்த எடுகோள் எனக்கு தெரியும். ஸோ அந்த எடுகோளின் படி பார்த்தோம்டா எண்ணாம் உறுப்பு, எண்ணாம் உறுப்பு என்ன?
தொண்ணூற்றாறு. டிஎன்னுக்கு பதிலாக அப்படியே நான் பிரதியிட போகிறது தொண்ணூற்றி ஆறை பிரதியிட போகிறேன். தொண்ணூற்றி ஆறு சமன் ஏ இந்த எண்கோளத்து இந்த முதலாம் உறுப்பு, இந்த கூட்டல் விருத்தி இந்த முதலாம் உறுப்பு ஆர் இருபது இருபது. என்ன இந்த எண்ணை தான் காணணும் பிள்ளைகள். அப்போ என் சய ஒன்று டிக்கு பதிலாக நாலு. இப்போ நீங்கள் அடைப்பை உடைச்சி சுருக்குறது உங்களுடைய ஸ்டைல், அதே ஸ்டைலில் நானும் பாரன். இங்கே அடைப்புடைக்காமலும் இந்த கணக்கை செய்யலாம். இருபது அங்கே அனுப்பி கழிபடும், அப்புறம் நாலு அனுப்பி பிரிவடும், சய ஒன்று அனுப்பினா கூட்டுப்படும், அந்த மாதிரியும் செய்யலாம். ஸோ ஆனால் நான் நீங்கள் உங்கள் பொதுவான பிள்ளைகள் செய்கிற அந்த வழிக்கே வாரன். இருபது. இந்த அடைப்பை நாங்கள் நீக்கணும்னா இந்த அடைப்பை பெருக்கி கொண்டிருக்காலால உள்ளுக்குள்ள இருக்கிற ரெண்டு பேரையும் பெருக்கணும். இந்த அடைப்பை யார் பெருக்குதுன்னா இந்த நாலும் பெருக்குது, இந்த சகவும் பெருக்குது. இந்த சகவும் பெருக்குரியதான். சக நாளால பெருக்கினா சக நாலு எண், சக இன்று சய சய நாலு அப்படின்னு வரும். சுருக்கக்கூடியதை சுருக்கு. இருபதுலேருந்து நாலு போனா பதினாறு, சக பதினாறு என்ற ரெண்டு பேரும் வேற வேற குறி சேர்க்கும் போது கழிபடும் இடம்பெலம் மாத்திரன். சக பதினாறு சக நாலு எண் சமன் தொண்ணூற்றி ஆறு. ஸோ சக பதினாறை உறுப்பாக இங்கே அனுப்புறேன். சக பதினாறு இங்கே வந்தா நாலு எண் சமன் தொண்ணூற்றி ஆறு சய பதினாறு. அப்போ தொண்ணூற்றாறுல பதினாறு போனா எண்பது. அப்போ நாலு நாலு எண் நாலு எண் சமன் எண்பதுன்னு வரப்போகுது. நமக்கு எண் தான் வேணும். அப்போ என்ன காணணும்டா நீங்கள் பெருக்கிற நாளை இங்கால கொண்டு வந்து பிரிக்கவும் முடியும், இல்லை சமன்பாட்டின் இருபுறமும் நாலால் பிரிச்சிடலாம் ஒரு வரியை குறைக்கிறதுக்காண்டி. ஸோ இருபுறம் நாலால் பிரித்தா என் சமன் எத்தனைடா? இருபது. கேட்ட கேள்விக்கு என் சமன் இருபதா விட, கேட்ட கேள்விக்கு என் சமன் இருபதா விட கேட்டது என்ன? இவ்விடத்தில் மின்குமிழ்கள் பொருத்தப்பட்ட நிறைகள் எத்தனை உள்ளன? ஆகவே கேட்ட கேள்விக்கான விட இருபது நிறைகள். சரிதானே? ஸோ கேட்கப்பட்ட கேள்வி ஒருக்கா திரும்ப வாசிச்சு பிள்ளைகள் கேட்கப்பட்ட கேள்விக்கு விட கொடுக்குறோமா அப்படின்றத ஒருக்கா செக் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட். ரெண்டாவது கேள்வி நான் நான் கொஞ்சம் வாசிக்கும் போது கொஞ்சம் குழம்பினான். ஒவ்வொரு இடத்துலையும் இப்படியான மின் அலங்காரம் பொருத்தப்பட்டிருக்கின்றதான் கதை. இவ்வாறு இருபது இடங்களில் மின்குமிழ்கள் நிறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதற்காக இருபது இடத்துல இதே மாதிரி ஷேப்பில் மின் அலங்காரம் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. அதற்காக பெட்டி ஒன்றில் ஐம்பது மின்குமிழ்களை கொண்ட எத்தனை பெட்டி பச்சை நிற மின்குமிழ்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கும்? எல்லாமே பச்சை நிற மின்குமிழ் தான். இதில் வேறு எதுவுமே வேறு எந்த ஒரு கலரை பற்றியும் இதுவரைக்கும் நாங்கள் கதைக்கல. முழுக்க முழுக்க பச்சை நிற மின்குமிழ்களை தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். ஏன்னா ஸோ மொத்தமாக எனக்கு எத்தனை மின்குமிழ் வேணும்? முதல்ல ஒரு மின் அலங்காரத்துக்கு எத்தனை மின் மின்குமிழ்கள் வேணுமென்று காணுவோம். ஒரு இடத்துல பயன்படுத்தப்பட்ட மின் அலங்காரம் அதை காணணுமெண்டா ஓ மொத்தமாக அந்த ஒரு இடத்துல பயன்படுத்த மின் மின் அலங்காரத்திலேயே இருபது நிறை இருக்குது. இந்த இருபது நிறையிலேயும் உள்ள மின் குமிழ்களின் எண்ணிக்கையை காணணும்னா ஒன்றுலேருந்து இருபது வரையான நிறைகளில் இருக்கிற எல்லா மின்குமிழ்களையும் கூட்டணும். என்ன சூத்திரம் என்ன வேணும்? எஸ் இருபது வேணுமா, டி இருபது வேணுமா?
எஸ் இருபதை காணணும். சரி, முதல்ல அதை காணுவோம் பிள்ளைகள். அதாவது வினா இலக்கம் ரெண்டுக்கு நேரடியாக போகையில் ஒரு இடத்துல பயன்படுத்தப்பட்ட மின்குமிழ்கள் இந்த எண்ணிக்கை காணுவோம். எஸ் இருபது சமன் எஸ்என் சூத்திரம் தான் பயன்படுத்த போகிறேன். இதில் எந்த சூத்திரம் பயன்படுத்துவோம் பிள்ளைகள்? கடைசி உறுப்பு தெரியும், முதல் உறுப்பும் தெரியும். ஸோ நீங்கள் ரெண்டாவது இந்த சூத்திரம் N by two A plus L பயன்படுத்துறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை சார் எனக்கு அதை பயன்படுத்தி பழக்கம் இல்லை, நான் ரெண்டாவது சூத்திரத்தையே பயன்படுத்துகிறேன்னா நல்ல விஷயம், அதுவும் சரி. நான் முதல் சூத்திரத்தை பயன்படுத்துகிறேன்னா N by two A plus L மிக இலகுவாக இருக்கும், டக்குன்னு வந்துடும். எஸ் இருபது காணப்புறன் பிள்ளைகள். அப்போ என்னுக்கு பதிலாக இருபதின் கீழ் ரெண்டு, ஏ வந்து முதல் உறுப்பு இருபது, ரெண்டாவது உறுப்பு தொண்ணூற்றி ஆறு. பெருக்கக்கு முன்னுக்கு வெட்டுப்படக்கூடியதை வெட்டுறேன் பத்து. ஸோ ப்ராக்கெட்டுக்குள்ளே அங்கே சுருக்கப்பட்டால் என்னென்னு வர போதுண்டா நூற்றி பதினாறு. சரியோடா பாருங்கூடா, நூற்றி பதினாறு பத்தால் பெருக்கினா ஆயிரத்தி நூற்றி அறுபது மின்குமிழ்கள் எங்களுக்கு தேவைப்பட போது. எத்து எந்த இடத்துல? ஒரு மின் அலங்காரம் அமைப்பதற்கு. எனக்கு மொத்தமாக எத்தனை மின் அம மின் அலங்காரத்தை அமைக்க போகிறோம்? இவ்வாறு எத்தனை இடத்துல மின்குமிழ்கள் பொருத்தப்பட்டிருக்கு? இருபது இடத்துல பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ இருபது இடத்துக்கும் தேவையான மொத்த மின்குமிழ்கள், மொத்தமாக எத்தனை மின்குமிழ்கள் வேணுமெண்டா ஆயிரத்தி நூற்றி அறுபது படி இருபது. சில பிள்ளைகள்கிட்ட நான் பார்த்துருக்கேன், இப்படி போகிற போக்குள்ள இருபதால பெருக்கிறது. அது போல நீங்கள் அப்படி வேணும்னா பெரு இருபதால பெருக்க போறீங்கன்னா மேலேயே பெருக்கி கொண்டு வரணும். இல்லைன்னா ரெண்டாவது வசனம் எழுதி இருபதால பெருக்கு. சரி, மொத்த மின்குமிழ்களை பார்த்தோம்னா ரெண்டு ரெண்டு சைவரையும் தூக்கி பின்னால் போட்டுட்டு ஆறு பன்னெண்டு ரெண்டை போட்டு ஒரு மிச்சம் மூன்று ரெண்டு. ஸோ இருபத்தி மூவாயிரத்தி இரு இருநூறு மின்குமிழ்கள் அந்த அவருக்கு தேவைப்பட போகுது. ஒரு பெட்டியில் எத்தனை மின்குமிழ்கள் இருக்கா? ஒரு பெட்டியில் எத்தனை மின்குமிழ்கள் இருக்கா? ஐம்பது மின்குமிழ்கள்லாம் இருக்கு. ஸோ ஐம்பது மின்குமிழ்கள் உள்ள எத்தனை பெட்டிகள் தேவை என்றதான் கேள்வி. ஸோ பெட்டிகளின் எண்ணிக்கை, பெட்டிகளுக்கு பொட்டிகள் என்று போட்டுட்டேன். பெட்டிகளின் எண்ணிக்கை என்ன செய்யணும்டா? இருபத்தி மூவாயிரத்தி இருநூறு மின்குமிழ்களுக்கும் ஐம்பது படி எத்தனை பெட்டி வேணும் வெட்டணும். இல்லைன்னா என்ன செய்யலாம்? ஐம்பதாலேயே பிரிக்கலாம் பிள்ளைகளா. நான் ஏனெண்டா ஐம்பதாம் பயவாட ஒன்றும் அவ்வளோ மோசம் இல்லை. நான் ஏன் வெட்டாமல் விட்டுறான்டா சில நேரம் எங்களுக்கு மீதி வர்ற மாதிரி வரைக்கும் ஒரு குழப்பம் வந்துடும். அதனால தான் ஐம்பதாலேயே பிரிக்கிறேன். இருபத்தி மூணு இதில் இல்லை, இரு சேர்த்து பார்த்தா இருபத்தி மூணுலேயும் இல்லை, இருநூற்றி முப்பத்தி ரெண்டுல இருக்குது நாலு முறை. இருநூறு கழிச்சா முப்பத்தி ரெண்டு, அடுத்த சைபரை சேர்த்து பார்த்தா அதில் ஆறு முறை. முந்நூறு கழிச்சா இருபது, அடுத்த சைபர் இறங்கும், அடுத்த சைபர் இறங்கினா அதில் நாலு முறை. ஆகவே எத்தனை எத்தனை பெட்டிகள் வேணும்? நானூற்றி அறுபத்தி நாலு பெட்டிகள் தேவை அப்படின்னு வரும். நான் செய்தது சரியா பிள்ளைகள்? கொஞ்சம் பெரிய விடையாக வருது, அதான் கேட்குறேன்.
சரி, என்ன எனக்கு ஒரு டவுட் என்னென்னா அந்த விடை வந்து பெருசாக இருக்குது, இவ்வளோ பெரிய விடை வர்றது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ரைட், ஓகே. நானூற்றி அறுபத்தி நாலு பெட்டிகளில் நாங்கள் மின்குமிழ்களை எடுத்தால் தான் எங்களுக்கு அந்தளவு இருபது இடத்துலையும் இருபது நிறைகளுள்ள மின் அலங்காரத்தை செய்யக்கூடியதாக இருக்கும். போட்டாச்சு. ரைட், மூன்றாவது கேள்விக்கு போவோம். தற்போதுள்ள மின் குமிழ் நிறைகளில் முதல் நிறையையும் கடைசி நிறையையும் பச்சை நிறத்திலேயே இருக்குமாறு இரண்டு நிறைகளுக்கும் நடுவே நீல நிறத்தில் மின்குமிழ்கள் முன்னைய கோலத்தில் போன்று அதிகரித்து செல்லும் ஒழுங்கில் பொருத்துவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது. முதல் பிளான் பண்ணினது மாதிரி இல்லாமல் தற்போது மின்குமிழ் நிறைகளில் முதல் நிறையையும் கடைசி நிறையையும் பச்சை நிறத்திலேயே இருக்க போகுது. ஸோ முதல் நிறை கடைசி நிறை நாங்கள் போட்டு வச்ச பிளான் இருக்கு. இந்த முதலாவது நிறை வந்து பச்சை நிறத்திலேயே இருக்க போகுது, இது வந்து பச்சை நிறத்தில் இருக்க போகுது. அதே நேரம் கடைசி நிறையும் பச்சை நிறத்தில் இருக்க போகுது. ஓகே, அப்போ மிச்சமெல்லாம் என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். பச்சை நிறத்திலேயே இருக்குமாறும் இரண்டு நிறைகளுக்கு நடுவே, இரண்டு நிறைகளுக்கு நடுவே என்றால் ஒன்றுக்கு பின்னாலே இருக்க ஒன்றை சொல்றாங்களோ, இதை முதலாவது நிறையும் கடைசி நிறையும் சொல்றாங்களோன்ற ஒரு சின்ன டவுட் இருக்கு. பார்ப்போம், பார்த்து கொண்டு போத்துரும். இரண்டு நிறைகளுக்கு நடுவே அந்த நாங்கள் சொன்ன அந்த ரெண்டு நிறையும் முதலாவதுக்கும் கடைசிக்கும் நீல நிறத்தில் மின்குமிழ்கள் முறையே முன்னைய கோலத்தில் போன்று அதிகரித்து செல்லும் ஒழுங்கில் பொருத்துவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது. ஸோ முதல் இருந்த மாதிரி தான் மீ மிச்சமெல்லாம் என்ன நிறத்துக்கு வர போகுது, முழுக்க முழுக்க மீ மீதியெல்லாம் என்ன நிறம், நீல நிற மின்குமிழ்கள் தான் பொருத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்கியோம். அதி அதிகரிக்கிறதுக்கு உத்தேசிக்கப்பட்டது. இருபது இடங்களிலும் பொருத்துவதற்கு தேவையான நீல நிற மின்குமிழ்களின் எண்ணிக்கையை காண்க. என்ன செய்யலாம்? நீல நிற மின்குமிழுக்கு தனிய ஒரு எண்கோளம் உருவாக்கி ஒரு இடத்துல எத்தனை நீல நிற மின்குமிழ்கள் தேவை என்று கண்டு மொத்த நீல நிற மின்குமிழ்கள் இந்த எண்ணிக்கையை காணலாம். அது ஒரு பெட்டர். நாங்கள் வேற ஒரு மாதிரி செய்வோம் பிள்ளைகள். மொத்தமாக ஒரு இடத்துல முழுக்க முழுக்க பச்சையாவே போடுற சந்தர்ப்பத்தில் ஒரு இடத்துல எத்தனை மின்குமிழ்கள் தேவைப்பட்டது? ஆயிரத்தி நூற்றி அறுபது மின்குமிழ்கள் தேவைப்பட்டது. அதில் பச்சை நிறத்தில் ரெண்டே ரெண்டு பேரை தான் பச்சையாக பிளான் பண்ணி மிச்சமெல்லாம் நீளமாக மாற்ற போகிறோம். ஸோ இப்போ ஒரு இடத்துல எத்தனை நீல நிற மின்குமிழ்கள் தேவை? ஒரு இடத்துல, நான் கதைக்கிறவங்களை விளங்குதா? ஒரு குறித்த இடத்துல எத்தனை நீல நிற மின்குமிழ்கள் தேவை? மூன்றாவது வினா, இடம் கொஞ்சம் மட்டும் மட்டும் போச்சு, இதுக்குள்ள எழுதுறேன்னா எத்தனை நீல நிற மின்குமிழ்கள் தேவை? ஒரு இடத்துல தேவைப்படும் நீல நிற மின்குமிழ்கள் நீலம். ரைட், முதல்ல ஒரு இடத்துல எத்தனை மின்குமிழ்கள் தேவைப்பட்டது? ஆயிரத்தி நூற்றி அறுபது மின்குமிழ்கள் தேவைப்பட்டது. அதுல அந்த ரெண்டு பச்சையும் தவிர மிச்சம் எல்லாமே நீளத்துல வேணும். ரெண்டே ரெண்டு இடத்துல பச்சை. முதலாவது நிறை, முதலாவது நிறையில எத்தனை பச்சை? இருபதும் தொண்ணூத்தாறையும் கூட்டி கழிக்கணும். இருபதையும் தொண்ணூத்தாறையும் கூட்டினா அது ரெண்டும் பச்சை. ஓ இருபதையும் தொண்ணூத்தாறையும் கூட்டி நூற்றி பதினாறு. அப்போ அந்த நூற்றி பதினாறை நாங்கள் கழிக்கணும். எதுல இருந்தடா? ஆயிரத்தி நூற்றி அறுபதுல இருந்து நூற்றி பதினாறை கழிச்சா சைபர்லேருந்து ஆறு போகாது, கடன் எடுத்தால் பத்து, பத்துலேருந்து ஆறு போனால் நாலு, இங்கே கடன் கொடுத்ததால் அஞ்சு, அஞ்சுலேருந்து போனால் நாலு, இங்கே ஒன்றுலேருந்து ஒன்று போனால் பூஜ்ஜியம். ஆயிரத்தி நாற்பத்தி நாலு மின்குமிழ்கள் எங்களுக்கு நீல நிற மின்குமிழ்கள் தேவும் ஒரு இடத்துக்கு. மொத்தமாக அப்படி இருபது இடத்துக்கும் தேவை. ஸோ இருபது இடத்துக்கும் தேவையான மின்குமிழ்கள், இருபது இடத்திற்கும் தேவையான மின்குமிழ்கள் ஆயிரத்தி நாற்பத்தி நாலு படி இருபது இடத்துக்கும். சைவரை தூக்கி பின்னால் போட்டுட்டு பெருக்கிறேன், எட்டு எட்டு சைபர் ரெண்டு. ஸோ இருபதாயிரத்தி எண்ணூற்றி எண்பது நீல நிற மின்குமிழ்கள் தேவைப்பட போது. முதல் பச்சையில் பிளான் பண்ணினாங்க. இப்போ கொஞ்சம் வேறு மாதிரி டிசைனை மாற்றின நாடி இப்போ ரெண்டாயிர இருபதாயிரத்தி எண்ணூற்றி எண்பது. இதை வேறு மாதிரியும் கண்டிருக்கலாம். மொத்த பச்சை நிற மின்குமிழ்களை கண்டு போட்டு இதிலேருந்து கழிச்சாலும் அதுவும் ஒரே விடையத்தான் தரப்போகுது. இது ரெண்டு விதத்தில் செய்யக்கூடியதாக இருந்துச்சு. ரைட் புள்ளிகள், புள்ளி திட்டத்தை சொல்லிடுறேன். புள்ளி திட்டம் என்ன மாதிரி என்றா, இந்த குறித்த எண்கோளம் உருவாக்காமல் ஒன்றும் செய்ய இயலாது என்றாலும் சூத்திரத்தில் ஒரு மார்க்ஸ், சூத்திரத்தில் பிரதியிடுறதுக்கு ஒரு மார்க்ஸ், அந்த குறித்த நிறைகள் இந்த எண்ணிக்கை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸுமா மொத்தம் மூன்று மார்க்ஸ் இந்த முதலாவது கேள்விக்கு கொடுக்கலாம். கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி. அதே மாதிரி இந்த முதல் ஒரு நிறையில உள்ள மின்குமிழ்கள் இந்த எண்ணிக்கையை காண்றதுக்கு எஸ்என் சூத்திரத்தில் கண்டு அதை பிரதியிடுறதுக்கு ஒரு மார்க்ஸ். மொத்தமாக எத்தனை ஒரு மொத்த மின்குமிழ்கள் இந்த அந்த பிரதிகிறதுக்கு ஒரு மார்க்ஸ் பிள்ளைகளா, இதில் இது கொஞ்சம் மார்க்ஸ் கூட போடுறேன்னா பிரதிகிறதுக்கு ஒரு மார்க்ஸ், மின்குமிழ்கள் இந்த மொத்தமாக எண்ணிக்கையை கண்டு அதுக்கு ஒரு மார்க்ஸ், அதை பெருக்கணுமன்றதுக்கு ஒரு மார்க்ஸ், பெருக்கி மொத்த பெட்டிகள் இந்த எண்ணிக்கை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ். மொத்தமாக நாலு மார்க்ஸ் இந்த குறித்த ரெண்டாவது கேள்விக்கு கொடுக்கலாம். மூன்றாவது கேள்வி, இந்த இடத்துல எத்தனை நீல நிற மின்குமிழ்கள் தேவை என்றைக்க நீங்கள் இதை ரெண்டையும் கூட்டி கழித்து ஒரு இடத்துல காண வேண்டிய மின்குமிழ்கள் இந்த எண்ணிக்கையை கண்டு கூட வரலாம். அதுக்கு கடைசி விடைக்கு ரெண்டு மார்க்ஸுமா மொத்தமாக பத்துக்கு உங்களுக்கு இந்த குறித்த கேள்விக்கு எத்தனை என்று போடுங்க. கொஞ்சம் பெரிய கேள்வி. இந்த தொண்டமானாறு தனு வெளியிட்ட பேப்பர்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே கொஞ்சம் லோடாக இருக்கும். ஏனென்றாடா அது எங்களுக்கு அது ஒரு ப்ராக்டிஸுக்காண்டி செய்கிற கேள்வி, அதனால் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். அது பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எக்ஸாம் டேர்ம் எக்ஸாம் பேப்பர் அவ்வளோ கஷ்டமாக வராது.